ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்க வைஃபை அடாப்டர் இதுதான். இப்போ கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதில் எவ்வளோ இன்டர்நெட் ஸ்பீடு காமிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரன் ஸ்பீட் டெஸ்ட் கொடுத்துருவோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ஆக்ட் இன்டர்நெட் ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் அந்த ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் வந்து இதில் வரல. நான் புது வைஃபைல கனெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்பீடு எவ்வளோ அப்படின்றத காமிக்கிறேன். சுவிட்ச் ஆன் பண்ணி இப்போ நான் கனெக்ட் பண்ணிட்டேன். ஸ்பீடு காமிக்கிறேன். முன்னாடி இருந்த ஸ்பீடு வந்து செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட் செவன். நான் டெஸ்ட் அகைன் கொடுக்குறேன். அங்கே பாருங்க, நூற்றி பதினஞ்சு வந்து அப்லோட் ஸ்பீடு, நூற்றி பன்னெண்டு புள்ளி ஒம்பது வந்து டவுன்லோட் ஸ்பீடு. வேற level improvement.
Tech Scroll Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் செஞ்ச சின்ன தவறு எனக்கு பெரிய நஷ்டத்தை வந்து எனக்கு கொடுத்துருக்கு. உங்க வீட்டில் நீங்க இன்டர்நெட் செட் பண்றீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இன்ஸ்டாலேஷன் முடிச்சிட்ட பிறகு உங்களோட வைஃபை ரவுட்டர்ல ஸ்பீடை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்கள அனுப்புங்க. நான் இதை பண்ணாததுனால ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் பிளானை நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கும் பைசா கட்டிட்டு இருக்கேன். ஆனால் என்னோட ரவுட்டரில் செக் பண்ணீங்க அப்படின்னா வெறும் செவன்ட்டி ஃபைவ் எம்பிபிஎஸ் தான் இருக்கும். இதுக்கு முக்கிய காரணம் என்னுடைய வைஃபை ரவுட்டர் டியூவல் பேண்டு கிடையாது, சரிங்களா? என்னதான் பிளான் வந்து நான் அதிக காசு கொடுத்து வாங்கியிருந்தாலும் வைஃபை ரவுட்டரில் மிஸ்டேக் இருக்கு, அதை நான் பார்க்காம விட்டுட்டேன். நீங்க இந்த தவறு வந்து செய்யாதீங்க. உங்களோட வைஃபை ரவுட்டர் டியூவல் பேண்டா வாங்கிக்கோங்க. அதே மாதிரி என்னுடைய ரெக்குயர்மெண்ட் ரொம்ப சிம்பிளுங்க. ப்ரொஜெக்டரில் ஃபோர் கே வீடியோ பார்க்கணும். அதே மாதிரி நான் வச்சிருக்க பிஎஸ் ஃபைவ் ப்ரோல கேமிங் வந்து லோ லேட்டன்சில நான் வந்து விளையாடணும். ஸோ இந்த ரெண்டு விஷயம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா என்கிட்ட வைஃபை சிக்ஸ் ரவுட்டர் வந்து வேணும். அந்த வகையில் இனி நம்ம சேனலில் வைஃபை சிக்ஸ் ஏஎக்ஸ் டுவெல் புதுசாக லான்ச் பண்ணியிருக்க டிபி லிங்கோட ரவுட்டர் அண்ட் அன்பாக்சிங் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். Wifi six WiFi seven router வந்து நீங்கள் வந்து வாங்குங்க. இப்போ புதுசாக வாங்குறவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அது மூலியமா இப்போ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ எஃபர்ட் பண்ணி மேக் பண்ணதுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க இந்த வைஃபை சிக்ஸ் ரவுட்டரை வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இங்கேயே போட்டிருக்கு வைஃபை சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து ஆக்சுவலாக ஆர்ச்சர் ஏஎக்ஸ் டுவெல்லுங்க. ஏற்கனவே டென்னுக்கான ரிவ்யூ வந்து நான் வந்து ஐ கார்டில் கொடுக்குறேன். அதுக்கு இதுக்கும் உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. இதில் யூஸ் பண்ணியிருக்க அந்த ப்ராசஸர் மட்டும் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும் இது, சரிங்களா? A X twelve. So A X ten ஆஃபரில் வந்தாலும் நீங்கள் அதை வந்து வாங்கிக்கலாம். Faster speed with WiFi six இருக்குது. So next gen WiFi speed வந்து one point five G B per second வரைக்கும் போகும். அல்ட்ரா லோ லேட்டன்சி கேமிங் விளாட்றவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ப்ரொஜெக்டர் வச்சுட்டு கேம் தான் விளையாட போகிறோம். Connect more, stay fast. So நிறைய டிவைசஸை வந்து நம்மளால் கனெக்ட் பண்ணிக்க முடியும். அதில் கொடுத்துருக்க ஈத்தர்நெட் போட்டு ஒன் ஜிகாபைட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பவர் போர்ட் என்னென்ன வருது அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒய்ஃபை சிக்ஸு இதில் வந்து கவரேஜ் வந்து எத்தனை டிவைசஸ்ன்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிள் காமிச்சிருக்காங்க பாருங்கள். ஸோ ஒய்ஃபை ஃபைவோட சிக்ஸ் வந்து thirty eight percent faster. So அதுதான் இங்கே கவனிக்க வேண்டியது. ஏன்னா ஒய்ஃபை ஃபைவ் வந்து உங்களுக்கு சீப்பாக கிடைக்கும். ஸோ மோஸ்ட்லி நம்ம ஆர்ச்சர் சி சிக்ஸ் தான் போகும். பட் ஆர்ச்சர் சி சிக்ஸோட ஏஎக்ஸ் டுவெல் வாங்குறது தான் நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். ஓப்பன் பண்ணிடலாம்.